இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சுதந்திர போராட்ட வீரர்கள். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, இவர் முந்தையீர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே, இவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணங்கள் தோன்றி சிறந்ததும் இந்நாடே. இதை வந்தனை கூறி மனதில் இருத்தி என் வாயிர வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ என பெருமைக்குரிய பாரத தாயை வணங்கி உரையை துவங்குகிறேன். காந்தியின் கால்கள் தேய்ந்து, பாரதியின் விரல்கள் தேய்ந்து, தூக்கிட்டு தூக்கிட்டு கயிறுகள் தேய்ந்து, ஓட ஓட சுட்டு உயிர்கள் தேய்ந்து, பல தியாக வீரர்களின் உயிர்கள் தேய்ந்து தேய்ந்து கிடைத்த சுதந்திரம் நம் சுதந்திரம். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்ற பாரதியின் வரிகளுக்கேற்ப அந்நிய ஆதிக்கத்தில் அடிமைப்பட்டிருந்த நாம் இன்று அச்சமின்றி வாழ்வது நம் தியாகிகள் பெற்றிருந்த சுதந்திரத்தால் தான். ஆம், நாம் சுதந்திரம் பெற தியாகிகள் வியர்வை சிந்தி, ரத்தம் சிந்தி, செக்கிழுத்து, சிறைப்பட்டு, மிதிப்பட்டு உயிரை கொடுத்தனர். அஹிம்சை வழியில் காந்தியும், நேர்மை வழியில் நேருவும், ஆயுதமேந்தி நேதாஜியும், புரட்சி வழியில் பகத்சிங்கும், எழுதுகோள் கொண்ட பாரதியும், சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்ற திலகரும், கப்பலோட்டிய வ உ சியும், கொடியேந்திய குமரனும், கப்பம் கட்ட மறுத்த கட்டபொம்மனும், இன்னும் ஆயிரம் ஆயிரம் பேரின் ரத்தம் சொட்ட உயிரை கொடுத்து பெற்ற நம் சுதந்திரம். மேலும் வீரமாய் ஜான்சி ராணியும், எடுத்த சபதத்தை முடிப்பேன் என்ற வீரமங்கை வேலு நாச்சியாரும், ஆங்கிலேயரை எதிர்த்த வள்ளியம்மையும், தீக்குளித்த குயிலியும், இன்னும் அன்னி பெசன்ட் அம்மையார், கடலூர் அஞ்சலை அம்மாள், லீலாவதி அம்மையார் போன்றோரும் சிந்திய குருதியின் பயனே இச்சுதந்திரம். இத்தனை தியாகிகளின் உயிர் தியாகத்திற்கு பின் அகன்றது அந்நியரின் நரித்தனம், வென்றது நம் பாரதம், அஹிம்சையில் கிடைத்த சுதந்திரம். எனவே இனம் மொழி கலந்து நேசிப்போம், சுதந்திர காற்றை சுவாசிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.